சிவ சிவ திருச்சிற்றம்பலம். இந்த காணொளியில் மூலநோய் பற்றி பார்ப்போம். மூலநோய் என்றால் என்ன, அதிலிருந்து நாம் எவ்வாறு விடுபட வேண்டும், அதற்காக நாம் என்ன உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இக்காணொளியில் சிறிது விரிவாக பார்ப்போம். மூலநோய் என்பது நாம் அன்றாடம் மலம் கழிக்கும் போது மலத்துடன் இரத்தம் வரும், இரத்தத்துடன் வலியும் இருக்கும், சிறிது காந்தலும் இருக்கும். மூலத்தை இரு வகையாக பிரிக்கிறார்கள், உள்மூலம், வெளிமூலம். வெளிமூலம் என்பது மலவாய் வீக்கம், இது ஆரம்ப ஸ்டேஜ். இப்போ அந்த வெளிமூலத்துக்கு நம்ம வந்து மலம் கழித்த பின் மலவாயில் சிறிது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தாலே மல வீக்கம், மலவாய் வீக்கம் குறைய வாய்ப்பு அதிகம். வெளி மூலம் மலவாய் வீக்கம் ஏற்படுவதுடன் மலத்துடன் இரத்த கசிவு வருவதால் நம் உடம்பில் இரத்தத்தின் அளவு குறைய வாய்ப்புள்ளது. மனம் நோயை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், வேலையில கவனம் செலுத்த முடியாது. இப்படி மலவாய் வீக்கம் வருவதற்கு காரணம் வெயில்ல அதிக நேரம் வேலை செய்வதும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை பார்ப்பதற்கும் மலவாய் வீக்கத்திற்கும் சம்பந்தம் உண்டு. மூலநோய் வீக்கம் உள்ளவர்கள் அதிக குளிர்ச்சியாகவோ அல்லது அதிக சூடாகவோ உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிகாலையில் சூடாக எதுவும் சாப்பிட வேண்டாம். எழுந்ததும் ஒரு டீஸ்பூன் சுத்தமான தேங்காய் எண்ணெயை பருக வேண்டும். இவ்வாறு நாம் வந்து தேங்காய் எண்ணெயை அதிகாலையில் எடுத்துக்கொள்ளும்போது குடலில் உள்ள புண்கள் நன்றாக ஆறி வரும், வாயில் உள்ள புண்களும் நன்றாக ஆறும். குடல் புண், வாய்ப்புண் இருப்பதால் மலம் கழிக்கும்போது மலவாய் வீக்கம் அடைவதற்கும் மலவாய் வீக்கத்தை குணப்படுத்துவதற்கு இந்த உணவு முறை கட்டுப்பாடு நமக்கு தேவை. அதிகாலையில் நம்ம வந்து தேங்காய் பால் சாதம், வாழைப்பழம், ஆப்பம் இந்த மாதிரி தேங்காய் சார்ந்த உணவுப் பொருட்களை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரம் சம்பந்தப்பட்ட உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஜூஸ் என்று பார்த்தால் ஒத்தடுக்கு சப்பாத்தி, இது எல்லார் வீட்லேயுமே அநேகமாக வளர்த்துக்கிட்டு வருவாங்க. இந்த ஒத்தடுக்கு சப்பாத்தியோ இல்லை அடுக்கு சப்பாத்தியோ பூ கிடைத்தால் மிகவும் நல்லது. இந்த பூவை நீரில் ஒரு ஐந்து நிமிஷம் ஊற வைத்து நன்றாக பிசைந்து இதனுடன் எலுமிச்சை சாறு கலந்து குடி பருக வேண்டும். இவ்வாறு பருகும்போது நமக்கு உடம்பு குளிர்ச்சி அடையும். முக்கியமாக மலம் கழித்த பின் மலவாயின் உட்புறம் தேங்காய் எண்ணெயை தினமும் தடவி வர வேண்டும்.
தேங்காய் எண்ணெய் தேய்த்து அடிக்கடி குளிக்க வேண்டும். தலைக்கு குளிக்க வேண்டும். தயிர், மோர் அதிகம் சேர்த்து கொள்ளலாம். இவ்வாறு நாம் உடம்பை கவனித்து கொண்டு வரும்போது மிக விரைவில் இந்த நோய் குணமாகும். மூலம் என தெரிந்த உடனேயே இவற்றை கடைபிடிக்க வேண்டும். நாம் உணவில் வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்டதையும் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும். மதியம் வந்து நார்ச்சத்துள்ள ஆகாரம் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. மலம் ஈஸியாக போகணும், வெளியேறணும். அப்படி வெளியேறிக்கிட்டு இருந்தால் தான் நம்ம உடம்பு வந்து மிக ஆரோக்கியமாக இருக்கும். மலம் இறுகக்கூடாது. அதுக்குள்ளே என்னென்ன உணவுகள் உண்டோ அந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து உணவில் அதிகம் சேர்த்து கொண்டு சாப்பிடணும். நன்றி.